வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு செப்டம்பர் ஒன்பது, அதாவது ராஜ்யசபா லோக்சபால பார்லிமெண்ட்ல ஒரு கல கலவரம்னு சொல்ல முடியாது, ஒரு திருவிழா மாதிரி நடக்குது. என்ன அப்படின்னா துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிற ஒரு நாள் இன்னைக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஜெக்தீப் தன்கர்ங்கிறவர் பதினாலாவது வைஸ் பிரசிடென்ட் ராஜ்யசபா சேர்மனா இருந்தவர் ரிசைன்மெண்ட் ஆயிரு. அதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்க்கு இப்போதைக்கு தேர்தல் நடக்குது. இன்னைக்கு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடக்குது. அதுல யார் யார் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணி சம்பந்தமா இவர் தான் இருக்கிறாரு. யாரு அப்படின்னா சி பி ராதாகிருஷ்ணன். இவர் தமிழகத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம திருப்பூரை சேர்ந்தவர். இவரு பல பல மாநிலங்கள்ல கவர்னரா, அதாவது பிஜேபிக்கு ரெப்ரசன்ட் பண்ணி இவங்க இருந்திருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இவங்க இந்தி கூட்டணி சார்பா சுதர்ஷன் ரெட்டி, இவரு ஒரு சிஜேஐ, ஒரு வந்து ஒரு அட்வொகேட், வக்கீல், ஒரு ஜட்ஜா இருந்தவர். ஓகே, சட்ட ஆலோசகர், கவுஹாத்தி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கிறாரு. இவர் யாருன்னா காங்கிரஸ், அதாவது இந்தி கூட்டணி சார்பா சுதர்ஷன் ரெட்டி. இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டிடுறாங்க. வாங்க இதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்கு, ராஜ்யசபால எத்தனை சீட் இருக்கு, லோக்சபால எத்தனை சீட் இருக்கு, இவங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆர்டிகல்ஸ் என்ன, இது வரைக்கும் லிஸ்ட் ஆஃப் வைஸ் பிரசிடென்ட்ஸ் யாரு, எல்லாமே எக்ஸாம் நோக்கோட பார்ப்போம். ஓகே வாங்க. ஓகேவா? துணை ஜனாதிபதி தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்தியாவோட பதினஞ்சாவது துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இன்னைக்கு செப்டம்பர் ஒன்பது நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? எலெக்ஷன் இப்ப நடந்துகிட்டு இருக்கு லைவ்ல. அத முடிவு அன்னைக்கே அறிவிச்சிருவாங்க, இன்னைக்கு ஈவினிங் அறிவிச்சிருவாங்க. லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்கள் ஓகேவா ஓட்டளித்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஓட்டு ஓட்டு அளிப்பாங்க. லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு பேருமே ஓட்டளிக்கணும். மொத்த எம்பிக்கள் எத்தனை இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோக்சபால அதாவது கீழ் மக்களவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் இருக்காங்க. ராஜ்யசபால இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. ஓகேவா? மொத்தம் பன்னெண்டு நியமன எம்பிக்கள் உட்பட மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர். ஓகே, மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர். இதுல யாரு ஆங்கிலோ இந்தியன்ஸ் வரல. அதுக்கப்புறம் தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்னா, லோக்சபால ஒரு காலியிடம் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க இன்னைக்கு ஓட்டு போடுறப்ப. ராஜ்யசபால இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர், ஆறு காலியிடம் இருக்கு. மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ஒரு பேர் தான் இன்னைக்கு ஜனாதிபதிக்காக, துணை ஜனாதிபதிக்காக, அதாவது ராஜ்யசபா சேர்மனுக்காக இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க, ஓட்டு போட போறாங்க. வெற்றிக்கு எத்தனை சீட்டு தேவை? எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சீட்டு தேவை. இங்க எம இதுல வந்து மெஜாரிட்டி யார் இருக்காங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியான பிஜேபி தான் மெஜாரிட்டி இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா இதுல யாரு ஜெயிப்பா? சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான், இவர் தான் ஜெயிக்க போறாரு, சி பி ராதாகிருஷ்ணன் தான். இந்த கூட்டணியில நானூத்தி இருபத்தஞ்சு எம்பிக்கள் பிளஸ் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அப்புறம் பதினோரு ஆதரவும் யாருக்கு இருக்கு அப்படின்னா நானூத்தி முப்பத்தி ஆறு ஓட்டுகளுடன் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி உறுதி.
ஓகேவா? ஏன்னா இவங்க மெஜாரிட்டி இவங்க தான் இருக்காங்க, இது வெற்றி உறுதி. இந்தி கூட்டணிக்கு முன்னூத்தி பதினோரு ஓட்டுகளே உள்ளதால் சுதர்ஷன் ரெட்டிக்கு வாய்ப்பு குறைவு. ஓகேவா? இது வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இவங்க நானூத்தி இருபத்தி அஞ்சு, இங்க கூட்டணியிலே இவங்க எல்லாமே நானூத்தி இருபத்தஞ்சு சீட்டு வந்துருச்சு. எவ்வளவு தேவை? முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இவங்க முன்னூத்தி பதினொன்னு தான் இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா சிபி ராதாகிருஷ்ணன் தான் Rajya Sabha chairman, ex officio Rajya Sabha chairman, vice president of India. ஓகேவா? சிபி ராதாகிருஷ்ணன் இவர் வந்து எதை கூட்டணி அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி, என்டிஏ, தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏன்னு சொல்லுவாங்க. இவரோட வயது அறுபத்தி ஏழு, பிறந்த இடம் திருப்பூர், தமிழகம். இவர் என்னென்னலாம் பதவி வகிச்சிருக்காரு அப்படின்னு பாருங்க. முன்னாள் எம்பி, மத்திய கயிறு வாரிய தலைவர், புதுச்சேரி, தெலுங்கானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிராவோட கவர்னரா இருந்திருக்கிறாரு. ஓகே, இது சிபி ராதாகிருஷ்ணன். இவருக்கு எகெயின்ஸ்டா இந்தி கூட்டணி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சுதர்ஷன் ரெட்டி, இவர் தான் வந்து சட்ட ஆலோசகர், எதுக்கு இதுக்காகவும் இருந்திருக்கிறாரு. கவுகாத்தி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் உச்ச நீதிமன்ற தலைவி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாகவும் இருந்திருக்கிறாரு. இவர் பிறந்த ஊரு ரங்காரெட்டி, தெலுங்கானால இருக்கு. வயசு எழுபத்தி ஒன்பது. இந்தி கூட்டணி. ஓகேவா? காங்கிரஸ் இவங்கெல்லாம் சேர்ந்தது இந்தி கூட்டணி. சுதர்ஷன் ரெட்டி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். யாருக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்கிறது கூட்டணி லோக்சபா ராஜ்யசபா இதெல்லாம் சொல்லியாச்சு. ஓகேவா? இருநூத்தி தொண்ணூத்தி மூணு, ராஜ்யசபா நூத்தி முப்பத்தி ரெண்டு, நானூத்தி இருபத்தஞ்சு. இந்தி கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு, எழுபத்தி ஏழு, முன்னூத்தி பதினொன்னு தான். மற்றவை இப்ப இங்க பதினஞ்சு பேரு, அதுக்கப்புறம் முப்பது பேர் ராஜ்யசபால இருக்காங்க. மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர். ஓகேவா? இப்போ டிஃபால்ட்டா யாரு? சிபி ராதாகிருஷ்ணன் தான் இருக்காங்க. ஓட்டளிக்கிற முறை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டில்லி பார்லிமெண்ட் வளாக அறையில இது நடக்கும். பிங்க் நிற ஓட்டு சீட்டு பயன்படுத்தப்படும். பிங்க் நல்லா பாத்துங்க, பிங்க் கலரு. இதுல ஒன்னு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? வேட்பாளர் பெயரும் அதற்கு நேர முன்னுரிமை வரிசையும் தான் இருக்கும். எம்பிக்கள் தாங்கள் விரும்பும் வேட்பாளருக்கு முன்னுரிமை யார் சொல்லணும், ஒண்ணுன்னா ஒண்ணு, ரெண்டுன்னா ரெண்டு, அவ்வளவுதான். ஓட்டுச்சீட்டு பிங்க் கலர் இருக்கணும். இதுக்கு பிரத்யேக பேனா ஒண்ணு வழங்கப்பட்டிருக்கும். கட்சித்தாவல் தடை சட்டம் பொருந்தாது இதுல. ஓகேவா? அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. கட்சித்தாவல் தடை சட்டம் இதுல பொருந்தாது. என்னென்னலாம் தகுதி ஒருத்தருக்கு வைஸ் பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு நிரம்பி இருக்கணும், அரசு பதவி எதுலுமே இருக்கக்கூடாது, ராஜ்யசபா எம்பிக்கான தகுதி இருக்கணும், முன்மொழி இருபது எம்பிக்கள் இவரை ஆதரவு கொடுத்திருக்கணும், அப்புறம் இருபது எம்பி அவரை வழிமொழியணும். ஓகேவா? நாங்க இதை ஏத்துக்கிறோம்னு. டெபாசிட் கட்டணம் பதினஞ்சாயிரம் கட்டியிருக்கணும், வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்க வேண்டும். இதுதான். அதுக்கப்புறம் ராஜ்யசபா தலைவர் இவர் தான், ராஜ்யசபா சேர்மன் இவர் தான். ஜனாதிபதி பதவி காலியாக இருக்கும்போது அதிகபட்ச ஆறு மாதம் ஜனாதிபதியாக யார் இருப்பார் அப்படின்னா துணை பிரதமர், வைஸ் பிரசிடென்ட் இருப்பாரு. ஓகே, துணை ஜனாதிபதி, சாரி பிரதமர்னு சொல்லிட்டேன், துணை ஜனாதிபதி. இதுதான் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க இந்தியாவோட துணை ஜனாதிபதிகளா. இப்போதைக்கு பதினஞ்சாவது ஜனாதிபதி நடக்குது, துணை ஜனாதிபதி. இது வரைக்கும் யார் யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யாரு? டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுல, டாக்டர் ஜாகிர் ஹுசைன், அப்புறம் வி வி கிரி, அப்புறம் கோ கோபால் ஸ்வரூப் பதக், இயரை பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு, பி டி ஜட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஒன்பது, ஹிதயத்துல்லா எழுபத்தி ஒன்பது டு எண்பத்தி நாலு, வெங்கட்ராமன் எண்பத்தி நாலு டு எண்பத்தி ஏழு, சங்கர் தயாள் சர்மா எண்பத்தி ஏழு டு தொண்ணூத்தி ரெண்டு, கே ஆர் நாராயணன் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு, கிருஷன் காந்த் தொண்ணூத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, இப்ப லாஸ்டா பதினாலு வந்து ஜெகதீப் தன்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்ப வெங்கையா நாயுடு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவங்க இறந்துட்டாங்க. முகமது ஹமீத் அன்சாரி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, சோ பைரான் சிங் ஷெகாவத் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. ஆக மொத்தம் இந்த லிஸ்ட் எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஓகேவா? சோ இன்னைக்கு உண்டான இதுல யார் ஜெயிக்க போறாங்கிறத டிஃபால்ட்டா இதுலயே தெரிஞ்சு போயிட்டு. ஓகேவா? சோ இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வைஸ் பிரசிடண்டோட ரோலு ஆல்ரெடி வந்து இதுல கொடுத்தாச்சு, உங்களுக்கு யூடியூப்ல இருக்கு, போய் செக் பண்ணிக்க. அதோட லிங்க் நான் இதுல கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.